ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் உங்களுடைய உள்ளுணர்வை கவனிப்பதற்கான பயிற்சியை பற்றி பார்க்கலாம். நம்முடைய மனம் அமைதியாகவும் புத்தி தூய்மையாகவும் இருக்கும்போது உள்ளுணர்வின் சக்தி செயல்படுத்தப்படுகிறது. இந்த உள்ளுணர்வு மனதின் குரல் அல்லது ஆறாவது அறிவு என்று அறியப்படுகிறது. நம்முடைய ஐம்புலன்களின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட அகத்தின் ஞானமாகும். உள்ளுணர்வு எது சரி எது தவறு என்பதை பற்றி அறிந்திருக்கின்றது, சத்தியத்தை உணர்ந்து இருக்கிறது. மேலும் நமக்கு எப்பொழுதும் சமிக்ஞைகளை கொடுக்கிறது. நம்முடைய உள்ளுணர்வுக்கு செவிசாய்ப்பது நம்முடைய மிக உயர்ந்த பரிசாகும். ஆனால் பல நேரங்களில் நாம் அதை கவனிப்பதில்லை. என்னுடைய உள்ளுணர்வை நான் கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். சில நேரங்களில் நீ எடுத்து வைக்கும் இந்த அடி சரியானது அல்ல என்று அது என்னிடம் சொல்கிறது. அல்லது இந்த உறவு மிகவும் அதிசயமானது என்கிற உணர்வு எனக்கு ஏற்படுகிறது என்று நீங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதா? ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு சமிக்ஞைகள் கொடுக்கும் உள்ளுணர்வு அல்லது மனதின் குரலை அனுபவம் செய்திருக்கிறீர்களா? ஆயிரக்கணக்கான முடிவுகளை ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கிறோம். சில நேரங்களில் சரி எது, தவறு எது, உண்மை எது, பொய் எது என்பதை கண்டறிய முடியாத நிலையும் ஏற்படுகிறது. நம்முடைய உள்ளுணர்வு அல்லது ஞானத்தில் நமக்கு தேவையான அனைத்து விடைகளும் இருக்கின்றன. எனவே நாம் அதை சற்று கவனித்தாலே போதும். ஆனால் நாம் பெரும்பாலும் சமூகத்தால் உருவாக்கப்பட்ட நம்பிக்கைகள், மனிதர்களுடைய கருத்துக்கள் அல்லது சேகரிக்கப்பட்ட செய்திகளின் அடிப்படையில் விஷயங்களை ஆராய்கின்றோம். நம்முடைய உள்ளார்ந்த ஞானம், அதை நாம் அகத்தின் குரல் அல்லது உள்ளுணர்வு என்று சொல்கிறோம். அதற்கு நமக்கு எது சரி என்று தெளிவாக தெரியும். அது எப்பொழுதும் நாம் சரியான திசையில் செல்வதற்கு வழிகாட்டுகிறது. மேலும் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் அதை கவனிப்பதற்கு கற்றுக்கொள்வதுதான். தினமும் சில நிமிடங்கள் நம்மிடம் நாம் செலவு செய்ய வேண்டும். தியானமும் ஆன்மீக கல்வியும் சப்தமிடும் நம் மனதை அமைதிப்படுத்தி உள்ளுணர்வை செயல்பட வைக்கிறது. ஒவ்வொரு வாய்ப்பையும் முடிவையும் எடுப்பதற்கு முன்னால் ஞானத்திற்குள் செல்லுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து பதில்களும் அதற்குள்ளேயே இருக்கிறது. நான் உள்ளுணர்வை சார்ந்து இருக்கிறேன். ஒவ்வொரு முறை நான் முடிவெடுப்பதற்கு முன்பும் என்னை என்னுடைய உள்ளுணர்விற்கு அர்ப்பணம் செய்கிறேன். அது எப்போதும் எனக்கு சரியான பதிலையே கொடுக்கிறது என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளுணர்வு உங்களை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பாதுகாக்கிறது.
உங்களுடைய உள்ளுணர்வில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தும் போது மனதை அமைதிப்படுத்தும் கலையில் நீங்கள் நிபுணராகி விடுகிறீர்கள். அதனால் உங்களுடைய எண்ணங்களை சிறந்த முறையில் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பீர்கள். என்னுடைய உள்ளுணர்வை நான் நம்புகிறேன். நான் அதை கவனிக்கிறேன். அதனிடமிருந்து பதிலை பெறுகிறேன். அந்த பதில் எனக்கும் அந்த காட்சியில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொருவருக்கும் சரியாகவே இருக்கிறது என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.